ஓகே.
கர்மேந்திரியங்கள் வந்து ஸ்தூல உடம்புக்கு தொடர்பானது, மண் தேகத்துக்கு தொடர்பானது.
ம். Okay okay. ம்.
இது பிரிஞ்சு இது வந்து ஜடம், இதோட மனசு சம்பந்தப்படணும், மனசு சம்பந்தப்படணும், அதுக்கு உயிர் இருக்கணும்.
ம். ம். ம்.
அப்பதான் இந்த வெளியில் இருக்கக்கூடிய கர்ம இந்திரியங்கள் வந்து வேலை செய்யும்.
ம். ம்.
மண் இருந்தா தான் கர்ம இந்திரியங்கள் இருக்கும்.
Okay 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 sir.
மண்ணுங்கிற பூதம் நம்ம உடம்புல இருந்து போயிடுச்சு.
ம்.
மண்ணு, நீர், கண்ணுக்கு புலப்படக்கூடிய பூதம், இது ரெண்டு தான்.
ம். ம். ஆ ஆ ஆ ஆ ஆ.
இந்த ரெண்டும் நம்ம உடம்புல இருந்து போயிடுச்சுன்னா கர்மேந்திரியங்கள் போயிடும்.
ம்.
ஆனா ஞானேந்திரியங்கள் இருக்கும். அப்பவும் அது பேசும், கேட்கும், சாப்பிடும்.
ம்.
ஆனா வேற விதத்துல சாப்பிடும். கனவுல ஒரு உணவை சாப்பிடுற மாதிரி வரும் இல்லையா, சாப்பிட்ட மாதிரியும் சாப்பிட்டு திருப்தியான மாதிரியும் அது ருசியே ஞாபகத்துல இருக்கும் சமயத்துல.
ஓ. ஆ. மேல ஒரு ம். ஓகே சாமி.
இது எல்லாமே நடக்கும்.
ஆ, சூட்சும தேகம். ஆ, சூட்சும தேகம்.
சூக்கும தேகம், சூக்கும தேகத்தை இப்படி எல்லாம் எல்லாத்தையும் அனுபவிக்கும்.
ஓகே. ம்.
தேவலோகம் போனாலும் தேவலோகம் போகும்போது இந்த மண்ணும் நீரும் உடம்புல இருக்காது.
ம்.
புண்ணிய கர்மம் செஞ்சவங்க இந்த சூக்கும உடம்ப தூக்கிட்டு தான் தேவலோகம் போக முடியும், புண்ணியத்தை அனுபவிக்கிறதுக்கு.
ம். ம்.
அப்ப அவங்களுக்கு உணவும் கேளிக்கையும் நடக்கும். அவங்க இதைத்தான் பண்ணுவாங்க.
ஓ.
இந்த ஞான இயந்திரங்கள் வழியா அனுபவிப்பாங்க.
ம்.
எதெல்லாம் அவங்களுக்கு சுகமா, சிலருக்கு நல்ல சாப்பாடு சுகமா இருக்கும்.
ம். ம்.
ஒருத்தர் நல்லா நிறைய அன்னதானம் போடுறாரு அப்படின்னா அவருக்கு புண்ணியம் நிறைய இருக்கும்.
ம். ம்.
அந்த புண்ணியத்தை வந்து அனுபவிச்சு தீக்கணும்.
ம்.
தேவலோகம் போகணும்.
ம்.
போய் எந்த உடம்போது இந்த உடம்போடு போக முடியாது. அப்படி இந்த உடம்போடு தேவலோகம் போனா அதுவும் பூமின்னு ஆயிடும்.
ம். ஆ, ஓகே. ம்.
இந்த உலகத்துக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்கணும் இல்ல.
இருக்கணும். ஓகே.
இந்த உடம்போட போனா அதுவும் பூமின்னு ஆயிடும்.
ம். ம்.
அதனால இந்த உடம்பு ஸ்தூலம் போகாது, சூக்குமம் தான் போகும்.
ஓகே. ம். ம்.
ஸ்தூலம் போகும்போதே கர்மேந்திரியங்களோடு போயிடும். அதுக்கு கைகால்லாம் இருக்கும்,
ஓ. ஓகே ஓகே. ம்.
பார்க்கும், இதே மாதிரி பேசும்.
ம்.
பேசுறது வந்து ரெண்டு பேர் எதிரில் நின்று பேசிட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனா அது மன ரீதியான பேச்சா இருக்கும்.
ம்.
இப்படி இதை அனுபவிச்சு தீர்த்துட்டு இந்த சூக்கும தேகத்தை அனுபவிச்சு தீர்த்துட்டு அந்த புண்ணியம் எல்லாம் தீர்ந்த உடனே மறுபடியும் பிறப்பெடுக்கணும் பாவத்தை தீர்க்கறதுக்கு.
ம். ஓ. ஓ.
பாவம் இருக்கும், புண்ணியம் செஞ்சா பாவம் நிச்சயமா உண்டு.
ஓகே. ம்.
பாவம் இல்லாத யாருமே கிடையாது.
ம்.
திரும்ப வரும். அந்த பாவத்தை தீர்க்கிறதுக்கு மட்டும் பிறப்பெடுக்கும் மறுபடியும், எவ்வளவு நல்லவரா இருந்தாலும்.
ம். ம்.
அந்த பாவத்தை தீர்க்கிறதுக்கு மட்டும்தான் வந்திருக்கோம்னு தெரியாம மேலும் காரியங்களை செஞ்சு பாவத்தை சேர்த்துக்கோம்.
ம். ஓ. ஓகே.
இந்த கர்மாவை தீக்கத்தான் வந்திருக்கோம், பேசாம அந்த கர்மாவை நடக்க விடுவோம் அப்படின்னு சும்மா இருக்காது.
ம். ம்.
இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொத்து சேர்க்கணும், பொருள் சேர்க்கணும், கல்யாணம் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி பொய் புரட்டெல்லாம் பேசி போன ஜென்மத்தை நல்லவனா இருந்தாலும் இப்ப மாறிடும்.
ம். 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 ம்.
இந்த பாவத்துக்கு மறுபடியும் பிறப்பு. இப்படி சங்கிலி தொடரா தொடர்ந்து பிறப்பு மேல பிறப்பு வந்துகிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
அறியாமையால.
ஓகே சாமி. சாமி, இந்த- இந்த இடத்துல ஒரு சந்தேகம் சாமி. இப்போ அ- நம்ம இறப்புக்கு அப்புறம் அந்த மனதோட போறோம்னா நாம செலக்ட் நாம அந்த உ- இந்த உலகத்தையோ இல்ல இந்த ம், ஒரு வசதியான பிறப்பா நாம செலக்ட் பண்றோமா? அப்போ ஒரு அ, அதுக்கேத்த மாதிரி நம்ம பிறப்ப நம்ம செலக்ட் பண்றோமா? மனம் இருக்கு.
பிறக்கல இல்ல, அது புண்ணியத்தை இன்னொரு இடத்துல போய் பிறந்து அனுபவிப்பேங்கிறீங்களா?
ஆ ஆ ஆ ஆ அதான் இப்ப நான் வந்துட்டேன், மனம் இருக்கு அப்படின்னா நான் என்னுடைய வசதிக்கு ஏத்த மாதிரி அந்த அஹ், சரீரத்தை நான் சூஸ் பண்ணிக்கிறேனா அப்போ?
ஆஹா ஆஹா, இது வந்து நீங்க கேட்கிற கேள்வி ஸ்தூல தேகத்துல திரும்ப வந்து புண்ணியத்தை அனுபவிக்கிறது.
ஆ, ம் ம் ம்
நான் சொன்ன உதாரணம் வந்து சூக்குமத்திலே தேவலோகம் போய் அங்க புண்ணியத்தை அனுபவிச்சுட்டு திரும்ப வர்றது.
ம். ஓகே. ஓ
சில வகையான புண்ணியங்களுக்கு ரிட்டர்ன்ஸே கிடையாது.
ஓ வந்து அது திருப்பி இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
எப்படின்னா எப்படின்னா ஒருத்தர் வந்து தான தர்மம் பண்றாரு, சாப்பாடு போடுறாரு, பத்து பதினஞ்சு வருஷமா இது அன்னதானம் பண்றதே வேலையை வச்சிருக்காருன்னா, இவங்க எல்லாரும் வந்து சாப்பிட்டு போவாங்க இல்லையா, இந்த சாப்பிட்டு போறதுனால அவருக்கு ஒரு புண்ணியம் வரும்.
ம் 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 ம். ஓகே.
இல்ல வேற வேறு வயித்தை நிறைச்சிருக்காரு அப்படின்னு.
ம் ம் ம்
ஆனா அதுல பலரும் வாழ்த்துவாங்க, நீ நல்லா இருியா, நீடூழி வாழியா, என் பசியை தீர்த்துட்ட, சந்தோஷமா இருியா, எல்லா செல்வம் பெற்றிருக்க, இது எல்லாம் இருக்கு இல்லையா.
ம் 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 ம். ஓகே ஓகே.
இந்த வயித்தை நிறைச்சது வந்து சூக்கும தேக புண்ணியம்.
ம். ஓகே. ஓ ஓ ஓ ஓ.
இந்த சூக்கும தேக புண்ணியத்தை திரும்ப பிறப்பெடுத்து இங்கேயே அனுபவிப்பாங்க, வசதியான வீட்டுல எல்லாம் பிறந்து வாழ்த்துனாங்க இல்லையா, அது ஸ்தூல தேக புண்ணியம்.
ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஆமா சாமி.
அவன் மனசால இருந்து சொல்றான்ல, அது ஸ்தூல தேகம்.
ஓ ஓ. ம்
ஆஹ் என்னது, ஞான இந்திரியங்கள் வாழ்த்துது அவனை.
ம்.
ஞான இந்திரியம் திருப்தி ஆயிடுச்சு, அதனால ஞான இந்திரியம் வாழ்த்துது.
ஓகே ஓகே. ம்
இப்ப ஞானேந்திரியத்திலிருந்து வரக்கூடிய இந்த வார்த்தைகள் வந்து சூக்கும தேகத்துக்கு போய் சேரும்.
ம்.
சூக்கும தேக வாழ்த்துன்னு பேர் அது.
ஓ. ம் ம்.
அதுதான் ஸ்தூல தேக புண்ணியம் சூக்கும தேக புண்ணியம்னு இருக்கு.
Okay okay.
இந்த சூக்கும தேக புண்ணியத்தை தூக்கிட்டு போகும் செத்த உடனே போய் அந்த சூக்கும தேக புண்ணியத்தை அங்க அனுபவிச்சுட்டு மீதி இங்க ஸ்தூல தேக புண்ணியம் இருக்கும்.
ம் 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 ம்.
ரெண்டு வகை புண்ணியத்தை அனுபவிக்கணும்.
ஓ.
பிறப்பு எடுத்து வரும்.
ம் ம் ம்.
நல்ல வீட்டுல பிறக்கும், நல்லதா இருந்துச்சு அப்படின்னா அப்படியே கடை தேறிடும்.
ஆ அதேதான். ஆ. ம் ம்
இல்ல நமக்கு எல்லா வசதியும் இருக்கு, இன்னும் கொஞ்சம் கேளிக்கை அனுபவிக்கணும், வழி தவறுனாலும் வழி தவறும்.
ம் ம்
புண்ணியத்தை ரெண்டு வகையிலும் அனுபவிக்க வேண்டி வரும்.
ம்.
ஆனா இந்த சூக்கும தேகத்துல அனுபவிக்குது இல்லையா புண்ணியம், மேல போய் அதை வேண்டாம் எனக்குன்னு சொல்லக்கூடிய உரிமை இருக்கு.
ஓகே சாமி. ம். ஓ.
இன்னொருத்தர் கொடுக்கறதுக்கோ இறைவா உனக்கே எல்லாம் அர்ப்பணம்னு சொல்லி விட்டுறதுக்கோ நமக்கு உரிமை இருக்கு.
ம். ம்.
இந்த ஸ்தூல புண்ணியத்தை திரும்ப வந்து அனுபவிக்கணும்.
ம். ம். ம்.
இந்த சூக்கும தேக புண்ணியத்தை தானம் கொடுக்க பழகிட்டோம்னா, எனக்கு வேண்டாம் இது கர்ம வினையா எனக்கு சேர வேண்டாம் அப்படின்னு பழகிட்டோம்னா இந்த புண்ணியமும் நமக்கு சேராது, ரெண்டு வகையுமே சேராது.
ம். குடுக்க. ம். ம். ஓ.
ஒருத்தன் பேசணும் அப்படின்னா மனசுல அவன் பேசணும் முதல்ல, அப்புறம் தான் வார்த்தை வெளியில வரும்.
ம். Okay, correct. ஆ, யோசிக்கணும் ஃபர்ஸ்ட். ஆ. ம்.
ஆமா, அப்ப முதல்ல இந்த கர்மாவை வந்து தானம் பண்ணாதான் அந்த கர்மாவை வேண்டான்னு சொல்லக்கூடிய ரைட்ஸே வரும்.
ம். ம். ஸ்தூல கர்மாவை இட்டாதான் சூட்சும கர்மா இது பண்ண முடியும்.
சூக்கும கர்மா எனக்கு வேண்டாம், நான் தேவலோகம் எல்லாம் போய் தேவரை வாழ வேண்டாம்.
ஆ. ம். ம்.
சிலர் நல்ல நிறைய புண்ணியங்கள் செய்வாங்கன்னா சில புதிய தெய்வங்களை உருவாகிடுவாங்க.
ஓ.
இங்க வந்து தேரடி மாரசாமின்னு ஒரு சாமி புதுசா வச்சிருக்காங்க. யாருங்கிறீங்க? இந்த மாதிரி புண்ணியம் செஞ்ச ஒரு ஆத்மா.
ஆ. ஓ.
அவர் ஸ்தூல வடிவத்துல இருந்து இப்ப சிலைய வச்சுட்டாங்க.
ம். Okay, okay.
இந்த சிலைக்குள்ள கொஞ்ச நாள் சிறைப்பட்டு இருக்கும். இப்ப வந்து அவர் சாப்பாடு நம்மள மாதிரி சாப்பிட மாட்டேன்னு மழை ஜலமெல்லாம் இல்லை, ஆனா அதுவும் சிறைதான்.
ம். ஓ.
காரணம் புண்ணிய கர்மா.
ம்.
இந்த ஆசீர்வாதம் வாழ்த்துக்கள் எல்லாம் வாங்கினதுனால அதையும் இறைவனுக்கே அர்ப்பணம் பண்ணிட்டா இது வந்து ஒரு பெரிய நிலைதான்.
ஓகே. ம்.
மனிதனோட ஒப்பிடும்போது தெய்வங்கிறது பெரிய நிலைதான்.
ம். ம். ம்.
ஆனா தெய்வத்துக்கு வந்து வாழ்நாள் இருக்கு.
பெரிய நிலை. ம். ஓ.
சரஸ்வதி இருக்கு இல்லையா, எதுக்குண்டான தெய்வம்?
ஓகே சாமி. சரஸ்வதின்னு இது கல்விக்கு.
கல்விக்கு. சரி, பூமியில மனுஷங்கள் எல்லாம் அழிஞ்சு போயிட்டா சரஸ்வதிக்கு வேலை என்ன?
ம். ம். ஒண்ணும் இல்ல. படிப்பு.
குபேரன் இருக்காரு இல்லையா, செல்வத்துக்கு உண்டான தெய்வம்.
ம். ஓகே சாமி.
பூமியில மனுஷங்க அழிச்சு போயிட்டா குபேரனுக்கு வேலை என்ன? ஆடு மாடு காசை வச்சிருக்கு, கரன்சியா வச்சிருக்கு.
அங்க வேலை இல்ல. ம். இல்ல சாமி. ஓகே.
இந்த மாதிரி தெய்வங்கள்லயே அழிவுக்குட்பட்ட தெய்வங்கள், படைக்கப்பட்ட தெய்வங்கள், படைப்புக்கு ஆதி காரணமான தெய்வங்கள்னு நிறைய இருக்கு.
ம். ஓ.
படைக்கப்பட்ட தெய்வங்கள் குபேரன், லட்சுமி, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு.
ம். ம். ஓகே. ம்.
இவங்களுக்கு வாழ்நாள் உண்டு.
ஓ.
நம்மள வாழ்நாளை விட அவங்களுக்கு வாழ்நாள் நிறைய.
நீடிப்பு. ம்.
நம்மள மாதிரி அவஸ்தைகள் அவங்களுக்கு கிடையாது. ஆனா அவங்களும் சிறைப்பட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் தோணும், நீ எப்படியாவது கூப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி.
ஓ.
எப்போ இந்த பூமி வந்து
ம்.
ம்.
கலிகாலம் முடிவடையுது.
ம்.
பூமி வந்து எப்போ அதனுடைய ஆயுட்காலம் முடிவடையுதோ அப்ப வந்து எல்லாத்தையும் இறைவன் ஒடுக்கத்துக்கு இழுத்து இழுத்துக்குவான்.
ம்.
என்ன சொல்றது, படைத்தல் காத்தல் அழித்தல் மூணு இருக்குல்ல.
ஓகே ஓகே. ம். ஓகே சாமி.
இந்த அழித்தல் நடைபெறும் போது சங்கரனா மாறி இறைவன் வந்து ருத்ரனா மாறி, ஆமா, வந்து எல்லாத்தையும் அந்த blackhole வாம் ஹோல் இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லாத்தையும் உள்ள இழுத்துருவாரு.
ஆ. ம். ம். ருத்ரநம். ம். ஓகே. ஆ, ஆமா சாமி. ஓ. ஓகே.
அது வரைக்கும் நம்மளுடைய ஆன்மா வந்து காரண ரூபமா இருக்கும், நுண்ணிய வடிவில் இருக்கும், ரொம்ப நுண்ணிய வடிவில்.
ம். ம். ஓகே ஓகே. ம்.
இந்த ஒடுக்கத்துக்கு போகும்போது
ம்.
தகுதி நிலையை பொறுத்த இறைவன் வந்து இந்த புண்ணிய ஆத்மாக்கள், இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் இருக்கு இல்லையா, இவங்களை எல்லாம் தன்னோட இழுத்துக்குவார்.
ஓகே சாமி. ம்.
மறுபடியும் படைப்பு நடக்கும் பிளாக் ஹோலுக்கு அப்புறம்.
ம். ம். ம்.
இந்த பிளாக் ஹோலுக்கு அப்புறம் படைப்பு நடக்கும்போது அவனவன் புண்ணிய கர்மா பாவகர்மாக்கு ஏற்ற மாதிரி மறுபடியும் பிறப்பு வரும்.
ம். ஓ.
ஒடுங்கி இருக்கும் ஆன்மாக்கள். அது முக்தி கிடையாது.
ம்.
ஆன்மாக்கள் ரெண்டு நிலையிலும் ஒடுக்கத்துக்கு போகும்.
ம்.
இந்த மாதிரி ஊழி காலத்திலையும் போய் ஒடுக்கத்துல போய் இருக்கும், மறுபடியும் பிறப்பெடுத்து வரும்.
ஓ, சரி.
ஆனா அது முக்தி கிடையாது.
ம். ம்.
இப்படி பூமி பல தடவை பிறந்து அழிஞ்சிருச்சு, பல பூமிகள் உருவாயிருச்சு. இப்படி ஆன்மாக்கள் பல கோடி முறை பறந்து வந்தாச்சு.